அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் இருபத்தி ஆறுல என்ன அப்படின்னா, நம் இந்தியாவினுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் சங்கர் தயாள் சர்மா அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்தியாவினுடைய ஒன்பதாவது குடியரசுத் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு முதல் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வரை பதவி வகித்தவர். அது மட்டுமல்ல, இந்தியாவினுடைய எட்டாவது துணை குடியரசுத் தலைவராகவும் இவர் பதவி வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு போபால் மாகாணத்தில் வந்து அங்கே முதலமைச்சராகவும் இவர் பணியாற்றியவர் சங்கர் தயாள் சர்மா அவர்கள். இவருடைய சங்கர் தயாள் சர்மா அப்படின்னாவே அதில் மிக சிறப்பு என்ன அப்படின்னா, இவர் வந்து ஒரு டைம் வந்து அங்கே மஸ்கட்டுக்கு வந்து அங்கே பயணம் செய்கிறாருங்க. அப்போ அந்த மன்னர் வந்து சையத் அலி சையத் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரை விமான நிலையத்தில் வந்து வரவேற்கிறாருங்க. அப்போ வந்து இது மாதிரி முக்கிய தலைவர்கள் அங்கெல்லாம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட அமைச்சர்களை வந்து அனுப்பி வைப்பாங்க. ஆனால் ஒரு நாட்டினுடைய தலைவரே வந்து வரவேற்கிறாரு இந்தியாவிலேருந்து வந்த குடியரசுத் தலைவரை அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து உலக நாடுகளே வந்து ஆச்சரியமாக பார்த்தாங்கங்க. அது மட்டுமல்ல, இன்னும் அவர் என்ன பண்ணுறார் அந்த மஸ்கட் மன்னர் அப்படின்னா, அந்த விமான நிலையத்துக்கு வந்து வரவேற்கிறது மட்டும் இல்லாமல் விமான நிலையத்துக்கே சென்று மேலே ஏறி அவரை வந்து அழைத்துட்டு வராருங்க. அழைத்துட்டு வந்தது மட்டுமல்லாமல் காருக்குள்ளே வந்து அவரை இருந்த டிரைவரை வந்து வெளியே அனுப்பிட்டு இவரை காருக்குள்ளே உட்கார வச்சுட்டு இவரே வந்து காரு ஓட்டினாராங்க. உடனே வளைகுடா நாடுகள் எல்லாமே வந்து வேற வாயில வேற என்ன இவ்வளோ ஆச்சரியமாக பார்த்தாங்களாம், என்ன வந்து இவ்வளோ வரவேற்பு இந்தியாவிலேருந்து வந்த குடியரசுத் தலைவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஆச்சரியமாக பார்த்தாங்களாங்க. அதுக்கு அவர் மஸ்கட் மன்னர் சொன்ன மன்னர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இவர் எனக்கு பூனாவில் வந்து படிக்கும்போது என்னுடைய ஆசிரியர், ஒரு ஆசிரியருக்கு நான் கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையை, ஒரு மாணவனாக நான் கொடுக்கக்கூடிய மரியாதையை செலுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொன்னாராங்க. இப்படி புகழ்பெற்ற துணை குடியரசுத் தலைவராக இருந்த சங்கர் தயாள் சர்மா அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாள். அதன் பிறகு இந்த டிசம்பர் இருபத்தி ஆறில் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய திரைப்பட நடிகராகவும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னணி பாடகராகவும் இருந்த ManikkaVinayagam அவர்களுடைய நினைவு தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. தில், திருடா திருடி போன்ற படங்களில் வந்து இவர் நடித்திருக்கிறார். அதுவும் திருடா திருடியில் வந்து புகழ்பெற்ற அவருடைய முகம் வந்து அவ்வளவு பரிச்சயமாக மக்களுக்கு வந்து இருந்தது. இவர் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பாடிய வந்து அந்த பொம்பளைங்க காதலைத்தான் நம்பி விடாதே அப்படிங்கிற பாட்டு வந்து பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானதுங்க. இவர் முதல் பாடின பாட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுக்குள்ள ஒருத்தி அப்படிங்கிற பாட்டு தான் அவர் முதல்ல பாடினது. இவர் பக்தி பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள் என பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியவர் தான் ManikkaVinayagam அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.